கரண்டி துண்டு அதை
இப்போ நீங்கள் கஞ்சிக்கு வந்து எப்பயுமே பழைய குழம்பு சுட வச்சுக்கிடுவீங்க.
ஆமாம், சுண்ட வச்சுருவோம்.
கஞ்சி குடிக்கிறது அவ்வளோ நல்லாயிருக்கும்.
ஆமாம், கஞ்சி குடிப்போம்.
அப்படி கஞ்சிக்கு ரொம்ப பொருத்தமான குழம்புனா என்ன குழம்புக்கா?
இந்த கருவாடு வைப்போம், இப்போ ஊறுகாய் வச்சு சாப்பிடுவோம். ரெண்டாவது வேறு ஏதாச்சும் ஒரு முட்டை விட்டை பொரிச்சு சாப்பிடுவோம்.
ம். அதுலேயும் இந்த குறிப்பாக பழைய குழம்பு சுட வச்சு நல்லாயிருக்கும்.
பழைய குழம்பு சாப்பிட்டு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ம் ம் ஆ நல்லா நல்லா இருக்குன்னா புளிக்குழம்பு நல்லாயிருக்கும், மீன் குழம்பு நல்லாயிருக்கும்.
அது என்ன குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்புறம் ஏதாச்சும் வச்சு சாப்பிடுவோம்.
பொறுத்தளவு நல்லா இருக்கு.
புளி குழம்பு தான் நல்லாயிருக்கும். வாங்க, ஃபோனு பண்ணிட்டு
ஓல் பேர்
அம்மா வாங்க.
அதில் அப்புறம் இன்னொரு கமலஹாசன் படத்தில் வரும் தசாவதாரத்தில்
கமலஹாசன் படம், தசாவதாரம் படத்துல.
அக்கா, இப்போ காலை சாப்பாடு என்னக்கா?
ஆமாம்,
காலை சாப்பாடு இன்னைக்கு என்னக்கா? கஞ்சி.
ஆமாம், புளிக்குழம்பு.
கஞ்சி புளிக்குழம்பு.
ஆமாம்,
ஆ.
இப்பயும் நடத்து வரேங்கப்பா.
சாப்பிடு.
இப்போ இடையில ஒரு பத்து நாள் முன்னாடி சென்னைக்கு போயிட்டு வந்தேன்.
வா,
எந்த ஊரில் இருக்கு? சிவகங்கை புத்தக கண்காட்சி.
ஏ வாங்கடா சாப்பிடுவோம்.
இங்க உட்காரப்பா, நல்ல உயரமா இருக்கு.
அம்மா வாங்க. ஏ வாடா டேய்.
வாங்க மதனி, நீங்கள் பா நேற்று பக்கத்தில் உட்காரனால கொஞ்சம் கூட சாப்பிட்டேன்.
இல்லைண்ணா
மதனி
தட்டு தட்டு
ஏற்கனவே
பெரிய கஞ்சி குடிக்க மாட்டாரு.
எடுத்துட்டு
மத்தியில் மதனி வாங்க மதனி,
தம்பிக்கு ஒரு தட்டு எடுத்துட்டு
முறையான சாப்பாடு இன்னைக்கு, தெளிவான கஞ்சி.
வா. பாட்டிக்க கூடாது.
போதும் யாரு?
இந்த பாப்பா இது காமி இந்த.
நீங்கள் எல்லாருமே ஒரே கூட்டு குடும்பமாக இருக்கீங்க என்னக்கா?
ஆ, இது ஒரே குடும்பம்.
வியாபாரம் பார்க்க வந்திருக்கிறீங்க திருவிழாவுக்கு. ம்.
இந்தாடா எடுத்துக்கோடே.
பூண்டு
மூடிக்கிற கண்ணு.
அஜி கை கொடுக்காடுங்க.